சரி, உட்காருங்க உட்காருங்க. யாருங்க ப்ரெசைடிங் ஆஃபீஸர்? இருட்டில் இருக்கா மிஷின்? பார்த்துட்டு போயிடுறேன். எவ்வளோ போலிங் ஆயிருக்கு?
ஆபீசர் யாரு?
போலிங் எவ்வளவு? ப்ரிசைடிங் ஆஃபீஸர் நீங்கள் தானே? போலிங் எவ்வளோமா இருக்கு? வெளிச்சமாக இருக்கா? கொஞ்சம் வெளிச்சம் வர்ற மாதிரி இருங்க, இருட்டில் இருக்க பலாப்பழம் தெரிய மாட்டேங்குது. ரெண்டாவது மிஷினில் இருட்டாக இருக்குது, முதல் மிஷின் லைட்டாக இருக்குது. யார் நீங்களா ப்ரிசைடிங் ஆஃபீஸர்? கொஞ்சம் வெளிச்சம் வர்ற மாதிரி வைங்க. முதல் மிஷினில் வெளிச்சம் இருக்குது, ரெண்டாவது மிஷினில் வெளிச்சம் இல்லை. வாங்க. இப்போ விவி பேடில் வெளிச்சம் இருக்குல்லன்னா அப்போ குறைபாடு இருக்குல்ல, அப்புறம் இதை வைக்கிறீங்க? பேப்பரில் வச்சுட்டு போக வேண்டியதானே? ஓ, மெஷினில் லைட்டு பட்டால் வேலை செய்யாதுல்ல, அப்போ வெளிச்சம் வேணும்ல. இருட்டுக்குள்ளே இருக்குப்பா. ஒரு மெஷினில் போட்டு போயிடுவாங்க. திரும்ப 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 ஆமாம் திரும்ப நீங்கள் இல்லைங்கம்மா.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில்
வாங்க.
வார்டு
வெறும் நூற்றி ரெண்டு ஒரு நிமிஷமா பாருங்க, அந்த இருட்டில் இருக்கு, கொஞ்சம் வெளிச்சம் வர பாருங்க. வெளிச்சம் வச்சா விவி பேடு ஒர்க் ஆகாது. அப்புறம் குறைபாடு இருக்குல்ல, அப்படியே பேப்பரில் வைக்க வேண்டியதானே. வெளிச்சம் வச்சா விவிபேட் ஒர்க் ஆகாதுல்ல. வெளிச்சம் இல்லாட்டி மக்களுக்கு சிம்பிள் எப்படி தெரியும்? எங்க போய் பாருங்க, ரெண்டாவது மிஷின் தெரியல, ஒன்றாவது மிஷின் தெரியுது.
நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில்
கொஞ்சம் இப்படி தள்ளி வைங்க, கொஞ்சம் இப்படி வைங்க, விவிபேட் இப்படி வைங்க, கூப்பிடுங்க.
நடிகர் மன்சூர் அலிகான்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அந்த இருட்டு இருட்டில் இருக்கு பாருங்க. இங்க தள்ளுங்க, யாராவது கூப்பிடுங்க. இங்க பாருங்க, இதுல வெளிச்சம் வருதா? அதுல இருட்டா இருக்கு பாருங்க. கொஞ்சம் தள்ளுங்க.
வாக்கு இயந்திரம்.
என்ன நூத்தி ரெண்டு ஓட்டு போயிடுச்சு, எவன் போட்டானோ போடலையோ. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்கம்மா, வெளியே வாங்க. ஆமாம், அதை கொஞ்சம் தள்ளுமா, லைட்டாக தள்ளுமா. லைட்டு கட்டியிருக்கீங்க, வெரி குட், நல்லா வேலை செஞ்சுருக்கீங்க. ரெண்டு மெஷின்லையும் வெளிச்சம் வர்ற மாதிரி வைங்க. நான் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப இருப்போம், என்ன ஏகப்பட்ட வருஷம் இருப்போம்.
பாதி மிஷினை இருட்டில் வச்சு ப்ரிசைடிங் ஆஃபீஸர் எவ்வளோ போலிங் ஆயிருக்கு? எவ்வளோ போலிங்? ஒன் not eight தானா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. இந்த பார்த்து வந்துடும். ம் வெளிச்சமாக இருக்கு. பல இடங்கள்ல ரெண்டாவது மிஷினில் வெளிச்சமே இல்லை. இருக்கு, கலாக்கா மாதிரி இருக்குது. கலாக்கா சாப்பிட்ருக்கியா? சின்னதாக இருக்கும் பாரு. போட்டீங்களா? போட்டு இருக்கிற சொன்னது நிச்சயமா அதை பார்த்து சொல்லுறியா? நீ சொல்லணும். ஆ, இங்க வெளிச்சமா இருக்குப்பா. பல இடத்துல ரெண்டாவது மிஷின் வெளிச்சம் இல்லை. ஆமா ஆமா ஆமா. சுத்தன மிஷின். ஆ, ஏன் அழுகுறாப்புல மூட்டு? அம்மா பார்த்துக்காத உன்னை வீட்டில்.